கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சென்னையில் தன்னுடைய பாலியல் தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்ச ஒரு பெண் விபச்சார புரோக்கர் ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்காக வந்த ஏழை பெண் குழந்தைகளை தன்னுடைய வலைக்குள்ள வீழ்த்தி அவங்களுடைய வாழ்க்கையை சீரழித்த பாலியல் மோசடி ராணி என்ஐஏ முகமையின் விசாரணை வளையத்துக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படிங்கக்கூடிய அதிர வைக்கக்கூடிய ஒரு பின்னணியை பற்றியும் சமூக ஊடகங்களின் விமர்சனங்கள் எப்படி ஒரு உயிரை எடுக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக நடந்த ஒரு சமூக படுகொலையை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் தள்ளிய பெண் புரோக்கர் தன் மகளையே தூண்டிலாக்கி சக மாணவிகளை நாசம் செய்த பயங்கரம்.
சென்னை வளசரவாக்கத்தில் கடந்த வாரத்தில் விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் நடத்தின சோதனையில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியோட சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் நெருக்கமாக இருந்தக்கூடிய சூழ்நிலையில் பிடிபடுறார். அதுக்கு பின்னாடி இந்த சம்பவத்தை பற்றி நடத்தப்பட்ட விசாரணையில் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையா, பதினேழு பள்ளி மாணவிகளின் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள், அந்தரங்க புகைப்படங்கள், இப்படி சென்னையவே அதிர வைத்திருக்கக்கூடிய பகீர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த வாரத்தில் சென்னை வளசரவாக்கம் ஜெய்நகர் இரண்டாவது தெருவில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்த விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் அந்த வீட்டை முழுமையாக சோதனையிட்டனர். அப்போது அந்த வீட்டின் உள்ளே சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவியுடன் நெருக்கமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து அந்த பள்ளி மாணவியை மீட்ட போலீசார் அந்த முதியவரிடம் நடத்திய விசாரணையில் சென்னை தியாகராய நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த நதியா என்பவரின் ஏற்பாட்டின் அடிப்படையில்தான் இங்கு வந்ததாகவும் பள்ளி மாணவிகளுடன் உல்லாசமாக இருக்க ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரை கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் டி நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த நதியாவை அழைத்து வந்து விசாரித்ததில் அவரது சகோதரியான தேனாம்பேட்டை டிடிகே சாலையை சேர்ந்த சுமதி ஆகியோர் குடும்பமாக சேர்ந்து பள்ளி மாணவிகளை குறிவைத்து அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசையை உண்டாக்கி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது அம்பலமானது. இதனையடுத்து அவரது உறவினர்கள் மற்றும் பதினேழு பதினெட்டு வயதே ஆன இரண்டு இளம்பெண்கள் உட்பட ஒன்பது பேரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களிடம் விசாரணையை நடத்தியதில் நெஞ்சை உறைய வைக்கும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் மிக பெரும் பாலியல் தொழில் மோசடி ராணியான நதியா தன்னுடைய பாலியல் தொழில் எல்லையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல தன்னுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மகளையே தூண்டிலாக பயன்படுத்தி வந்துள்ளார். அதற்காக அவரது மகள் படிக்கும் பள்ளியில் அழகான ஏழ்மையான நிலையில் இருக்கும் மாணவிகளை தேர்வு செய்து அவர்களுடன் நட்பாக பழகி பின்னர் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர்.
தன்னுடைய விபச்சார சாம்ராஜ்யத்தை விஸ்தாரமாக்க நினைத்த நதியா ஸ்கூல்ல படிக்கக்கூடிய தன்னுடைய மகளின் தோழிகளையே இதற்கு இரையாக்க முடிவு பண்ணிட்டாங்க. அதற்காகவே அவங்கள வீட்டுக்கு வர வச்சு அவங்கள எப்படி இவங்க வந்து தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
அவர்களுக்கு செலவுக்கு பணம் கொடுப்பது, பகுதி நேர பணியாக பியூட்டிஷியன் போன்ற பணிகள் இருப்பதால் அதற்கு பயிற்சி அளித்து பகுதி நேர பணியை தொடரலாம் என பள்ளி மாணவிகளுக்கு பணத்தின் மீது ஆசையை தூண்டுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் மாணவிகளிடம் பாலியல் ஆசையை தூண்டும் விதமாக பேசி அவர்களை பலருடன் உல்லாசமாக இருக்க வைத்துள்ளனர். பள்ளி மாணவிகளும் தாங்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளோம் என்பதை அறியாமலேயே நதியா ஏதோ அவர்களின் நலன் விரும்பியை போல நினைத்து நதியாவுடன் ஓர் உல்லாச வாழ்க்கையையும் வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் நதியாவோ சென்னையை கடந்து பிற மாநிலங்களில் உள்ள பல தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் என பலருடனும் தொடர்பில் இருந்து கொண்டு அவர்களிடம் ஒரு இரவுக்கு முப்பதாயிரம் முதல் லட்சங்கள் வரை பெற்றுக்கொண்டு பள்ளி மாணவிகளை அவர்களுக்கு இரையாக்கியுள்ளார். மேலும் மாணவிகளின் பெற்றோர்களிடம் பள்ளியில் சுற்றுலா செல்வதாக கூறிவிட்டு அவர்களை ஹைதராபாத், பெங்களூரு, டெல்லி போன்ற இடங்களுக்கு வாடிக்கையாளர்களுடன் உல்லாசமாக இருக்க அனுப்பி வைத்த அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நிர்மலா தேவின்றவங்க மாணவர்களை மாணவி அதாவது கல்லூரி மாணவிகளை பாலியல் ரீதியாக வந்து ஈடுபடுத்திய விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதே போல் இப்போ சமீபத்தில் வளசரவாக்கம், சென்னை வளசரவாக்கத்தில் பெற்ற தாயே தன்னுடைய மகள் மூலமாக மற்ற, அதாவது அந்த மகள் வந்து படிக்கக்கூடிய பள்ளி மாணவிகளை, சக தோழிகளை பாலியல் ரீதியாக என்ன சொல்கிறதுனா அவங்கள அணுகி இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய ஒரு சம்பவம் வந்து ரொம்பவும் நமக்கு வந்து கஷ்டமான ஒரு செய்தியாக வந்து வந்திருக்கு. இது எப்படி பார்க்கணுன்னா, நம்ம நாட்டில் வந்து பாலியல் குற்றங்கள் அதிகமாகிறதுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த மது போதை கலாச்சாரம். அதை முற்றிலும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசும் மத்திய மாநில அரசுகளும் கையில் எடுத்து முதல் அதாவது முக்கியமாக தடை பண்ணணும். ரெண்டாவது, பள்ளி கல்லூரி அளவில் வந்து மாணவிய மாணவி மாணவ மாணவிகளுக்கு மன ரீதியான உளவியல் ரீதியான ஆலோசனைகளை மாதம் ஒரு முறையோ அல்லது வாரம் ஒரு முறையோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு மருத்துவ குழுவை வந்து நியமிக்கணும் தமிழக அரசு. அது மட்டும் இல்லை, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள், பெண் குழந்தைகள் குறிப்பாக அவங்க எங்கே போகிறாங்க, யார்கிட்ட பழகுறாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையில் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்காங்கன்றதை நாம் வந்து அவங்க நடவடிக்கைகளை கண்காணிச்சுட்டு வரணும். கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மனசு விட்டு அந்த பெண் குழந்தைகள்கிட்டையும், இப்போது இருக்கிற சூழ்நிலையில் ஆண் குழந்தைங்களை கூட விட்டு வைக்க மாட்றாங்க இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு. அதனால் நம்ம பெற்ற குழந்தைகள்கிட்ட நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசணும். அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஆட்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத வந்து நாம் ஒரு ச ஒரு சகோதரத்துவத்தோட இல்லை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்கக்கிட்ட வந்து உட்காந்து பேசி தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் பேசும்போதே அவங்களுடைய நிறை குறைகளையும் பிரச்சனைகளையும் நம்மக்கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரியான குற்றங்களில் நம்ம குழந்தைங்க ஈடுபடுத்தப்படுறதோ இல்லை வந்து மாட்டிக்கிட்டு சீரழியக்கூடிய நிகழ்வையோ நாம் கண்டிப்பாக வந்து முற்றிலும் தவிர்க்கலாம்.
இன்றைக்கு சென்னையில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் தள்ளிய நதியா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே என் ஐ ஏவின் விசாரணை வளையத்திற்குள் வந்தவர் என்ற தகவல் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை ஆளுநர் மாளிகை முன்பு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தேனாம்பேட்டை எஸ் எம் நகரை சேர்ந்த பிரபல ரவுடி கருக்கா வினோத் நீட் விலக்கு மசோதாவுக்கு கையெழுத்து போடாத ஆளுநரை கண்டித்து இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசினார். இதுகுறித்து கிண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து ரவுடி கருக்கா வினோத்தை கைது செய்தனர். அதே நேரம் இந்த வழக்கை என் ஐ ஏ தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து ரவுடி கருக்கா வினோத்தை காவலில் எடுத்து விசாரணை நடத்தியது. அப்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இதேபோல் கருக்கா வினோத் டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயம் முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்டதும், பின்னர் அந்த வழக்கிலிருந்து டி நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த நதியா என்ற பெண் பல லட்சங்கள் செலவு செய்து கருக்கா வினோத்தை ஜாமீனில் எடுத்ததும் தெரியவந்தது.
எல்லாருக்கும் தெரிந்தபடி நதியாவை வந்து ஒரு விபச்சார புரோக்கர் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலைமையில தான் என்ஐஏ முகமையின் விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க நதியா. காரணம் என்ன அப்படின்னா, கவர்னர் மாளிகையின் முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத்தோட அவங்களுக்கு தொடர்பு இருந்தது அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு அதிர்ச்சி. இந்த நிலைமையில தான் என்ஐஏ இந்த கொடூரத்தை எப்படி வெளியே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
யார் அந்த நதியா, கருகா வினோத்திற்கும் நதியாவிற்கும் இடையே என்ன தொடர்பு என்பதை குறித்து நடத்திய விசாரணையில் நதியா ரவுடி கருகா வினோத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து கொண்டு பாலியல் தொழில் மற்றும் மது பாட்டில்கள், கஞ்சா வியாபாரம் செய்து வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து என் ஐ ஏ அதிகாரிகளின் பார்வை நதியாவின் பக்கம் திரும்பிய அடுத்த நொடியே தி நகரில் இருக்கும் நதியா வீட்டில் ஆஜராகினர் என் ஐ ஏ அதிகாரிகள். அதனைத் தொடர்ந்து நதியாவின் வீட்டில் நடத்திய சோதனையில் நதியாவிடமிருந்து ஐந்து செல்போன்களை என் ஐ ஏ அதிகாரிகள் பறிமுதல் செய்து ஆய்வு மேற்கொண்டனர். அதில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அந்த செல்போன்களில் பள்ளி மாணவிகள் பலருடனும் உல்லாசமாக இருக்கும் சுமார் நூற்றி எழுபதுக்கும் அதிகமான ஆபாச வீடியோக்கள், அந்தரங்க புகைப்படங்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் விவகாரம் வேறு பாதையில் செல்வதை அறிந்த என் ஐ ஏ அதிகாரிகள் ஆபாச வீடியோக்களில் இருப்பது பள்ளி மாணவிகள் என்பதால் அதன் தீவிரத்தை உணர்ந்து இதுகுறித்து தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதனையடுத்து இந்த விவகாரம் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க சென்னை மாநகர காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார் டிஜிபி சங்கர் ஜிவால். அதன்படி சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவுப்படி மத்திய குற்றப்பிரிவு கூடுதல் கமிஷனர் செந்தில்குமாரி மற்றும் துணை கமிஷனர் வனிதா மேற்பார்வையில் விபச்சார தடுப்பு பிரிவு உதவி கமிஷனர் ராஜலட்சுமி தலைமையிலான இன்ஸ்பெக்டர் செல்வராணி குழுவினர் பாலியல் ராணி நதியாவின் நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த பதினெட்டாம் தேதி அதிரடியாக களத்தில் குதித்த போலீசார் விருகம்பாக்கத்தில் பள்ளி மாணவியை அழைத்து சென்று உல்லாசம் அனுபவிக்க நினைத்த சைதாப்பேட்டையை சேர்ந்த எழுபது வயது முதியவரையும் பெண் பாலியல் ராணி நதியாவையும் கையும் களவுமாக கைது செய்தனர். அதோடு இதற்கு துணையாக இருந்த நதியாவின் சகோதரி சுமதி, சுமதியின் இரண்டாவது கணவர் ராமச்சந்திரன் மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு செய்த கோவையை சேர்ந்த அசோக்குமார் உட்பட ஒன்பது பேரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் பள்ளி மாணவிகள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகள் நலக்குழு இது தொடர்பாக விபச்சார தடுப்பு பிரிவினரிடமிருந்து விசாரணை அறிக்கையை பெற்று பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் விவரங்களை பட்டியல் எடுத்து ரகசியமாக விசாரணையை குழந்தைகள் நலக்குழு நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணையில் கடந்த ஓராண்டில் எத்தனை பள்ளி மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற முழு விவரங்கள் தெரியவரும் என்ற நிலையில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய ரவுடி கருகா வினோத்துடன் இணைந்து பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்த சம்பவம் என் ஐ ஏ சோதனையின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதோடு மட்டுமல்லாமல் பல பெற்றோர்களுக்கும் தங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படி ஒரு பயங்கரமான சம்பவம், அதுலேயும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டது பல பெற்றோர்கள் கிட்ட பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் இதில் பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு இதுவரைக்கும் எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் குழந்தைகள் நலக்குழு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இனி வரக்கூடிய காலங்களில் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பெண் குழந்தைகளின் பெற்றோர் அவர்களை மிகவும் உன்னிப்பாக பார்க்கணும், கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.